தொடர்ந்து நம்ம போர் நிலவரங்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதிலே முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, மெரினோ அப்படின்னு சொல்லக்கூடிய கப்பல், கிரேட்டா தம்பர்க்குடைய தலைமையில் சென்ற அந்த கப்பல் முதல் முறையாக பாலஸ்தீனத்துடைய கடற்கரைக்கு போய் சேர்ந்திருக்கு. அதுவும் காசாவை வந்து ரொம்பவே வந்து கடற்கரையிலேருந்து பார்த்தாவே தெரியக்கூடிய அளவுக்கு பக்கத்தால் போய் சேர்ந்திருக்கு. அப்படி அவர்கள் வந்து அந்த இடத்துல இறங்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேல் வந்து கைது செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து அந்த கடல் பரப்புக்குள்ளேயே நுழைய முடியாதுன்னு வந்து என்ன சொன்னாங்கன்னா இஸ்ரேல் சொன்னாங்க. இஸ்ரேல் சொல்லியிருந்தாங்க. அதை முறியடித்து இப்போது நாங்கள் காசாவுடைய கடற்கரையவே போய் சென்றடைஞ்சிருக்கோம். அதுவே ஒரு பெரிய வெற்றி தான். மற்ற கப்பல் எல்லாமே வந்து பார்த்தா பல இடங்களில் வச்சே பிடிக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த மெரினோ அப்படின்னு சொல்லக்கூடிய கப்பல் மட்டும் காசாக்குள்ளே நுழைஞ்சதுக்கு பிறகு தான் பிடிச்சிருக்காங்க. அப்படிங்கும் போதே எங்களுடைய பயணம் அப்படிங்கிறது இஸ்ரேலால் முறியடிக்க முடியாத ஒன்று அப்படிங்கிறதை காட்டியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதோட வந்து கைதி பண்ணதோட இன்னைக்கு என்ன வீடியோ போட்டிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த பென்குரின் அமைச்சர் இருக்காரு பாருங்க, அவங்க வந்து அதில் வந்து அவங்களெல்லாம் பிடிச்சி உட்கார வச்சு கீழே உட்கார வச்சு அவர்களெல்லாம் வந்து நீங்களாம் வந்து தீவிரவாதிகள்னு சொல்லிட்டு திட்டக்கூடிய வீடியோக்கள் வெளியே இருக்குது. அது ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் அவர் கற்று கத்துன்னு கத்துறாரு. அவர் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, பிடிச்சதோ வந்து இழுத்துட்டு போகிறாங்க. விடுங்க விடுங்க நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. ஆனாலும் கீழே உட்காந்துருக்கவங்கெல்லாம் ஃப்ரீ பாலஸ்தீன் ஃப்ரீ பாலஸ்தீன்னு சொல்லிட்டு அந்த கப்பலில் வந்தவங்க எல்லாம் கத்திகிட்டே இருக்காங்க. அந்த கப்பலில் வந்தவங்களாம் யாருன்னு பார்க்கும்போது அதில் நெல்சன் மண்டேலா அவர்களுடைய பேரன் இருக்காங்க. அதுக்கு பிறகு கிரேட்டா தம்பர்க் இருக்காங்க. இன்னும் வந்து பார்க்க போனால் பிரான்ஸுடைய எம்பி இருக்காங்க. இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள், ரொம்ப உலக புகழ்பெற்ற ஆட்களையவே இவங்க வந்து கைது செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதுவும் அவங்களுடைய ஒரு மோசமான சிறையில தான் வந்து இவங்களை வந்து இப்போ வந்து அடைச்சி வச்சிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இப்போ வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து உள்ளே இறங்கி இதை பற்றி வந்து வழக்கு போட்டு அவர்களை வந்து வெளியே கொண்டு வரதுக்கான வேலையை பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி கைது பண்ணப்பெல்லாம் விட்டுட்டாங்க. இந்த தடவை விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மோசமான சிறைக்கெல்லாம் வந்து போன தடவை கொண்டு போகல. ஆனால் இந்த தடவை மோசமான சிறைக்கெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. அங்கே வந்து உள்ளே போனவங்க வெளியே வர்றதே கஷ்டங்கிற மாதிரியும் கடுமையான தண்டனைகள் இருக்கும். அங்கே வந்து மனிதர்கள் மாதிரி நடத்தாமல் மிருகங்கள் மாதிரி தான் நடத்துவாங்க கைதிகளை. அப்படிப்பட்ட சிறைக்கு தான் இவங்களை கொண்டு போய் அடைச்சிருக்காங்கன்னு தகவல் வந்திருக்குது. இது ஒரு வேதனையான ஒரு நிகழ்வு தான். இன்னைக்கு அதை தொடர்ந்து இத்தாலி எங்கும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பெரும் ஆர்ப்பாட்டத்தில் குவிச்சிருக்காங்க. இதுக்கும் இத்தாலிக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, இந்த இத்தாலி என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேலுக்கு வந்து அந்த கப்பல் போகுது, இஸ்ரேல் வந்து ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாவை தடுத்துறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் போர் கப்பல் அனுப்புகிறோம்னு சொல்லிட்டு அனுப்புனாங்க. அனுப்புனவங்க என்ன பண்ணோம், கூடவே இவங்க கூட போய் இஸ்ரேல் வந்தாங்கன்னா சண்டை போட்டுருக்கணும். ஆனால் அனுப்புனவங்க முக்கால்வாசி தூரம் போயிட்டு திரும்பி வந்துட்டாங்க. எந்த இடம் வந்து ஆபத்தான பகுதியோ அந்த இடத்துல இருந்து திரும்பி வந்துட்டாங்க. திரும்பி வந்தனால தான் இத்தாலி மக்கள் வந்து அப்போ எதுக்கு நீங்கள் போனீங்க, நடிக்கிறக்காக போனீங்களா, எங்களை ஏமாத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு இத்தாலியுடைய மக்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரே ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் இறங்கியிருக்காங்க. இத்தாலி முழுவதும் இந்த செய்தி வந்து ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இத்தாலியை சேர்ந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கப்பலில் பங்கேற்றிருக்காங்க. இப்போ அந்த கப்பலில் வந்த எந்த பொருளுமே வந்து பாலஸ்தீனத்துக்கோ இல்லை காசாவுக்கோ போகல. ஆனால் ஒரே ஒரு கப்பல் மட்டும் சென்றடைஞ்சு அதையும் வந்து இஸ்ரேல் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. மீதமில்ல இருக்கக்கூடிய கப்பல்லாம் அதுக்கும் முன்னாடியே, அதாவது கடற்பரப்புக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே பிடிச்சிட்டாங்க. இனி அவர்களுடைய நிலை என்ன ஆகும் அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக வந்து வழக்கு தொடுத்து அவர்களை மீட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்கான வேலையை எல்லாருமே பார்ப்பாங்க. அவர்களை ஏதாவது செஞ்சால் அது உலக நாடுகளையே எதிர்க்கிறதுக்கான சமமாயிரும். அப்படிதான் இஸ்ரேல் இப்பயும் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவர்கள்லாம் வந்து ஆய்வாளர்களாக இருக்கிறாங்க, பல நாடுகள்கிட்ட நல்ல பேர் வாங்கியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே காசாவில் தான் போர், காசாவில் இருக்கவங்க தான் எங்களை அடித்தாங்கன்னு பேசிட்டு நீங்கள் மற்ற நாட்டில் இருக்கவங்களெல்லாம் போய் அடிச்சிட்டு இருக்கீங்க, அவங்கள்ட்டெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்கும் போது காசா விஷயத்திலேயே நீங்கள் இப்படி தான் பண்ணுறீங்கன்னு வச்சே வந்து இஸ்ரேல் மோசமானவங்கன்னு யூதர்களை நம்பி வச்சிருக்காங்க. இப்போ மற்ற நாட்டு மக்கள்கிட்ட இதுவே பண்ணாங்கன்னா இஸ்ரேலை என்ன நினச்சிருவாங்கன்னா மிருகம்னு நினச்சிருவாங்க. ஏற்கனவே இனப்படுகொலை செய்யக்கூடியவங்க, ஹிட்லருக்கு இணையானவங்கன்னு பேசிகிட்டு இருந்த இடத்துல இவங்க மனசனே இல்லை, இவங்கள மாதிரி மோசமான ஜென்மங்களை பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு ஆயிரும். அதனால தான் வந்து இஸ்ரேல் வந்து வெளியே விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையும் எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இதை கைவிட மாட்டோம், பாலஸ்தீன மக்களை உங்களை நாங்கள் ரொம்ப நெருங்கிட்டோம், நாங்கள் உங்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி தரோம், உங்களை நாங்கள் அரவணைத்து போகக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் கைது பண்ணவங்க சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு நெகிழ வைக்கக்கூடிய தன்மை. இதை வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுக்கு பயப்படாமல் அவங்க சொல்லியிருக்காங்க. கைதி பண்ணதுக்கு பிறகு கூட அப்படிங்கிறது பெரும் வரவேற்பை வந்து பெற்றிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்து இஸ்ரேல் மேலே என்ன பண்ணியிருக்காங்க, அஸ்டோட் பகுதிகளில் வந்து இராணுவ தளங்கள் மேலே காசாவுடைய போராளிகள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எதற்கு தாக்குதல் நடத்துகிறாங்கன்னா, நீங்கள் அப்பப்போ எங்களை வேற முற்றுகையிட்டுடேன்னு வந்து உலகத்துக்கே சொல்லிட்டு திரியிறீங்க, அப்படிலாம் கிடையாது. நாங்கள் இன்னும் காசாக்குள்ளேயே ஸ்ட்ராங்காக இருக்கோம், இன்னும் காசாக்குள்ளே நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு காட்டுறதுக்காகவே காசாலிருந்து இஸ்ரேலுக்கு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒரு 2 தாக்குதல் தான் நடத்தியிருக்காங்க. பெரிய தாக்குதலோ இல்லை பெரிய இழப்போ இல்லாட்டினாலும் இன்னும் கூடவா அவங்க நம்மளை அடிக்கிறாங்க, அப்போ நீங்கள் உள்ளக்குள்ள படைகளை அனுப்பி கூட ஒன்றும் சாதிக்கலையான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மக்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த ஒரு சலனம் ஏற்படணுங்கிறதுக்காக தான் எங்கள் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம்.